வணக்கம், நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படுன்றதை மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா விபூதிங்க. ஸோ ஆல்ரெடி விபூதி எப்படி செய்கிறோம் அதை பற்றி டீட்டெயில்டான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விபூதி எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டான ப்ரொசீஜரில் செய்யணும் அப்படின்னா, கெமிக்கல் கலக்காமல் எதுவும் கலக்காமல் செய்யணும் அப்படின்னா, கம்ப்ளீட்டாக பசுஞ்சாணத்தை நல்லா உருண்டை பிடிச்சி, அந்த பசுஞ்சாணத்தை நல்லா உருண்டை பிடிச்ச சாணத்தை திரும்ப நல்லா காய வச்சு, காய வச்ச சாணத்தை கருக்காய் இல்லைன்னா உமி கொண்டு புடம் போட்டு செய்கிறது தான் விபூதி. ஸோ இப்படி செய்கிற விபூதியை நம்ம நெற்றியில் பூசும் போது தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கட்டும், அதை தாண்டி மெடிசினல் பெனிஃபிட்ஸுன்னு சொல்ல போனால் அதில் வந்து தலைவலின்ற ஒரு பிரச்சனை இருக்காது, சைனஸ் ப்ராப்ளம் வராது. ஈவன் குழந்தைங்களுக்கு, அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அந்த பேஸ்ட் கொண்டு நம்ம பல்லு விளக்குறதை தவிர்த்துட்டு இந்த விபூதி கொண்டு விளக்கும் போது அதுங்களுக்கு எந்த கெமிக்கல்ஸும் உள்ளே போகாது. தானாக துப்பும் போது தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த விபூதியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விபூதியில் என்னென்னா, நம்ம தொடர்ந்து அதை கொடுத்துட்ருந்தோம். விபூதி புடம் போட்டு எடுத்த பிறகு அதுக்கு ஒரு நர நர தன்மை இருக்கும். அந்த தன்மை வந்து இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா பூசுறதுக்கு நல்லா சுலபமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணுவோம், புடம் போட்டு எடுத்த அந்த உருண்டைகளை நல்லா உடச்சி விட்டுட்டு அந்த உடச்சதை நம்ம பல்வரைசரில் போட்டு அரைக்கும் போது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கரையிற மாதிரி, அதாவது தண்ணியில் போட்டால் கூட டக்குன்னு உடனே கரையிற மாதிரி தன்மையில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ அந்த பதிவு தான் இது. குழந்தைங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா பவுடர் தலையில் குளிச்சுட்டு வந்தோன்னே வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து பவுடர் வைக்கிற கான்செப்டே கிடையாது. பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த விபூதியை வைக்கும் போது என்ன ஆகும்னா, தண்ணி தேங்கி இருந்தாலும், உச்சந்தலையில் தண்ணி தேங்கி இருந்தாலும் அந்த தண்ணியை வந்து உறிஞ்செடுக்கிற தன்மை இந்த விபூதிக்கு அதிகம். அதெல்லாம் எப்படி அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும்னா, கண்டிப்பாக அது பசுஞ்சாணத்தில், நாட்டு மாட்டு சாணத்தில் செய்யப்பட்ட விபூதியாக இருந்தால் மட்டும்தான் இதில் சொல்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களால் உணர முடியும். ஈவன் ஒரு பூச்சி கடிச்சிருச்சோ, ஒரு அரிப்பு வந்துருச்சோ, டக்குன்னு இந்த விபூதி எடுத்து தேய்க்கும் போது அடுத்த செகண்டு அதை நின்றும். ஆர்டிஃபிஷியலாக நிறைய கலரும் ஃப்ராக்ரன்ஸும் கலந்தது எல்லா இடத்துலையும் விற்கிது. நம்மளோட விபூதியில் எதுவுமே கலக்காமல் அப்படியே பசுஞ்சாணத்தை மட்டும் அரைச்சி புடம் போட்டு அரைச்சி அப்படியே ஃபைன் பவுடராக கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி.